அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார், பெயர் காயத்ரி. வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு எம்பி. ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்கணம் கடகம். நிறம் சிவப்பு, உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவர். உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு, காலி நிலங்கள் உள்ளது. இருப்பிடம் நாகேஸ்வரம். எதிர்பார்ப்பு ஐடி வேலையில் உள்ள ஓரளவு வசதியான அழகான மணமகள் தேவை. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.